ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ எங்கே போக போகிறேன்னா, நான் வந்துட்டு வயலுக்கு தான் போக போகிறேன். ஏன்னா வயலுக்கு போய் ரொம்ப நாளாக ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நெல்லெல்லாம் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ இப்போ வந்துட்டு அறுக்கிற டயத்தில் தான் இருக்குது. இருந்தாலுமே இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அறுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதனால தான் போகிறேன். சரி, அண்ணிமே வந்துட்டு வெள்ளரிக்காய் அறுக்க போயிருக்காங்களாம் அம்மா சொன்னாங்க. அண்ணி எங்கன்னு கேட்டேன். அண்ணி வந்து வெள்ளரிக்காய் அறுக்க போயிருக்க, கொஞ்சம் காய்கறி போட்டிருக்காங்க. அது நம்ம வயல்கிட்ட, இது வந்து நம்ம வயல் கிடையாது. நம்ம வயல் மட்டும் தூரமாக இருக்குதுங்க. சரி, அங்கே அண்ணி அங்கே போயிருக்காங்க போல். நான் அங்கே தான் போக போகிறேன். புல்லெல்லாம் இப்போ நான் அறுக்க வர்றதில்ல, அண்ணியுமே வர்றதில்ல. ஏன்னா அப்பா தான் வர்றாங்க. ஏன்னா செம்ம குளிர், நானுமே வர்றது கிடையாது. குளிராக இருக்கிறதுனால பனி எப்போ ஆர பனி பெய்ய ஆரம்பிச்சதோ அதுலேருந்து நானும் வர்றதில்ல. அப்பா மட்டும்தான் அறுத்துட்டு வருவாங்க. இன்றைக்கி அண்ணி வந்துட்டு போயிருக்காங்க வெள்ளரிக்காய் அறுக்க. நம்மளும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி இந்த வயலையும் நான் வந்து பார்க்கணும் ரொம்ப ஆசை. அப்படியே உங்களுக்கும் நான் அப்படியே வீடியோவில் காமிக்கலான்ட்டு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். இதுக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ணி வந்து எதோ பூஜை பண்ணுவாங்க போல், அந்த நெல் வச்சு ஃபஸ்ட்டில் அறுக்கிற நெல்லை வச்சு. அது மாதிரி நமக்கு வந்துட்டு நாளைக்கு அந்த மாதிரி அறுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க அண்ணி. பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பனி பெய்யலைங்க. இன்றைக்கி வந்துட்டு வெயிலும் கம்மி, பனி இல்லைங்க. ஆனால் குளிரவே இல்லை. இந்த டைம்லலாம் வெளியில் வர முடியாது, ரொம்ப குளிரும். ஆனால் குளிரில் பாருங்கள், மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்துட்டு நம்ம வயல் வந்துட்டு கொஞ்சம் தூரமாக போகணும், அதுக்காக தான் போயிட்டுருக்குறேன். எனக்குமே இந்த வழி மறந்து போச்சுங்க. நான் வந்துட்டு லாஸ்ட்டாக சோறு கொண்டு போகிறதுக்கு வந்ததுங்க. எனக்கே மறந்து போச்சு, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. அதான் நின்றுட்டேன். சரி, ஏதோ ஒரு வழியாக போகலாம். பார்த்தா இந்த சைடு இந்த வழி போகுது, அந்த சைடு அந்த வழி போகுது. வயலில் நெல் ஹைட்டாக வளர்ந்ததுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது வயலில் நெல் இல்லாமல் இருந்தால் கூட அந்த வழி தெரிஞ்சு போய்க்கலாம், அதனால் தெரியலை. சரி, நம்ம ஏதோ ஒரு வயலில் பூந்து போய்க்கலான்ட்டு தான் போகிறேன். இன்னுமே போகணுங்க நம்ம வயலுக்கு. அந்த நெல் வந்துட்டு கையில் அப்படியே உரசி உரசுறதுனால கை ரெண்டுமே எரியுது. இது எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலை, அதான் இந்த பக்கம் போயிடலான்ட்டு இப்படி பார்த்து பார்த்தா நான் வரேன். ஏன் அப்படி வரேன்னா, நமக்கு நடப்பாதை வந்துட்டு தெரி தெரியும்ல, நடந்து போகிற பாதை வந்துட்டு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் அந்த வழியை வச்சு போகிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் யாரும் போயிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பக்கம் யாரும் போகிறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போகிறது.
இதுக்கு முன்னாடி வந்தப்போ இந்த இடமெல்லாம் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு, சேராக இருந்துச்சு, வழுக்கிட்டு விழுகிற மாதிரி இருந்துச்சு. அதனாலே நான் வரல. லாஸ்ட்டாக சோறு கொண்டு போகிறதுக்கு வந்தப்போ நான் வழுக்கி விழுந்துற பார்த்தேன். அந்தளவுக்கு சேறு இருந்துச்சு. இந்த இடமெல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ மழை இல்லையா, அதனால நல்லா காஞ்சிருச்சு. எப் இதில் பாருங்கள், இது எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல. இது இந்த பக்கம் வந்துட்டேன் நான். ஆனால் அண்ணி சவுண்டு கேட்குது எனக்கு. அண்ணி வந்துட்டு கையை காமிச்சு கூப்பிட்டாங்க. அண்ணி இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கையை காமிச்சு கூப்பிட்டாங்க. அண்ணி வந்துட்டு இங்கே நம்மளோட வயல் கிடையாது, இது ஃபுல்லாகவே நெல் தான் போட்டிருக்காங்க, காய்கறி எதுவுமே போடலை. நம்ம வயலில் தான் காய்கறி கொஞ்சம் காய்கறி வெள்ளரிக்காய் போட்டிருக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் அண்ணி இங்கே நிற்கிறாங்க. அப்போனா அண்ணி வந்து புல்லை தான் அறுக்க வந்திருக்குறாங்க. அம்மா சொன்னாங்க அண்ணி வந்துட்டு வெள்ளரிக்காய் தான் அறுக்க வந்திருக்குறாங்க அப்படின்னாங்க. ஆனால் புல் அறுக்க தான் வந்திருக்குறாங்க அண்ணி. இங்கே புல்லை அறுக்கிற வாய்ப்பே இல்லையே, எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. இதெல்லாம் வந்துட்டு புல்லை இந்த நிற்கிறாங்க பாருங்களேன். பேச்சு குரல் கேட்டதுனால தான் நான் வந்தேன். அண்ணி கையை காமிச்சு கூப்பிட்டாங்க இப்படியே வான்னு. அதான் இப்படி போனால் எந்த பக்கம் போகலான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த எந்த பக்கம் போ இந்த பக்கமாக நம்ம போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஆனால் அண்ணி வந்து வெள்ளரிக்காய் அறுக்க போகலை, புல் அறுக்க தான் வந்திருக்குறாங்க. அம்மா தெரியாமல் சொல்லியிருக்காங்க போல். இதில் எப்படிங்க புல் அறுக்கிறது, எங்கே இருக்குது புல்? இந்த இவ்வளோ ஹைட்டில் நெல் வளர்ந்துருச்சுன்னா புல்லே தெரியாது. இருந்தாலுமே அந்த வரப்புலலாம் புல்லே இல்லை, எல்லாருமே அறுத்துருக்காங்க. அப்பா வந்து ரொம்ப தூரமாக போய் தான் அறுத்துட்டு வருவாங்க. இப்போல்லாம் யாரும் அப்பா தான் அறுத்துட்டு வருவாங்க.
என்ன நீ கோணா
அதை பார்த்துட்டு நிற்கிறேன், எப்படி போகிறதுன்னு தெரியலை. இதுக்குள்ளார இறங்கி தாங்க புல்லை அறுத்துட்ருக்குறாங்க.
இல்லதானா?
இவங்க வந்துட்டு
କାଇଁ ତୁ ଭାଣିଜି ଗାଇବୁ ନାଇଁ, ଭାଣିଜି ରଖିଲି ପାଖରେ ବା ତ ବୁଢା ହବୁ, ଭାଣିଜି କରିବୁ, ଭାଣିଜି ଗାଇବୁ ବସିକି। ଆଉ ମତେ କଣ କହୁଛୁ ଆଉ?
அண்ணி வந்து அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். குனிஞ்சு குனிஞ்சு கீழே அறுக்கிறதுனால தெரிய மாட்டேங்குதுங்க. அதனால நிற்கிற இடம் தெரிய மாட்டேங்குது. இது இந்த புல்லு தான் அறுக்குறாங்க போல். உள்ளார இருக்குது பாருங்கள். இது எப்படி நெல்லுக்குள்ளார போய் அறுக்கிறது? அண்ணி மட்டுமே அறுக்கலை, இன்னும் ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்க போனாங்கல்ல, அவங்களுமே இங்கே வயலில் இருந்துட்டு தான் போகிறாங்க. சரி, அண்ணி அங்கே இருக்கிறாங்க. நம்ம எப்படியுமே அந்த இடையில நம்ம பூந்து போக முடியாது, நம்ம சுற்றி தான் போகணும். இதில் வழி இருக்கான்னு பார்த்தேன். இங்கே பாருங்கள், இப்படி போயிருக்காங்க பாருங்களேன். ஒதுக்கி ஒதுக்கி விட்டு தான் உள்ளே போயிருக்காங்க. அண்ணி வந்து இங்கே வரப்பில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே அண்ணி இங்கே போகலை, இங்கே வந்துட்டு வேறு ஒருத்தவங்க அறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம இப்படியே போகலாம்.
ନାଇଁ ନାଇଁ, ମୁଁ ତମେ ତା ତୁ ତ ଗୋଟେ ମା, ସେ ତ ଭଉଣୀ, ମୁଁ ତା ସ୍ତ୍ରୀ କଥା ଆଗ ଉଠେଇଦେଲି। କିଛି ସତ କହ, ମୁଁ ଆଗ ତା ସ୍ତ୍ରୀ କଥା ଉଠେଇଥିଲି। କାହିଁକି ମୁଁ କଣ ତା ମାଇପ କଥା ଆଗ ଉଠେଇଥିଲି?
அம்மா கக்குடி அறுக்க வந்துனாங்க.
ହୁଁ
கக்குடி
କାକୁଡ଼ି ନାଗିନି, ସେଠି ନାଗିବ ସେ ବିଲ ସାଡେ ଆଗରେ କାକୁଡ଼ି ନାଗିନି, ଧାନ ହେଇଛି।
தானே.
ହୁଁ ନାହିଁ, ମୁଁ କହିକି ଯଦି ଖୋଜିବ କାକୁଡ଼ି ବିଲ ପାଖରେ ଆନି ଅଛି ସେଇ କଥା କହୁଛି। ଆମ ଆଗରେ କାକୁଡ଼ି ବିଲ ପାଖରେ
ம்
ସାରେ ଘାସ।
அதான் அண்ணிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து கக்குடி அறுக்க தானே போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னேன். கக்குடினா இங்கே வெள்ளரிக்கான்னு சொல்லுவாங்க.
ம்
அதான் அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ଘାସ କାଟେ, ଯୋଉ ଦେଶ ଯିବୁ ସେ ଫଳ ଖାଇବୁ। ଘାସ କାଟ, ଘାସ କାଟ, ଘାସ କାଟ। ନା ନା, ନରିଆକୁ ଭିଡିଓ କଲ୍ କର, ନରିଆକୁ, ନରିଆ।
ம்
ନଡ଼ିଆ କମ୍ପାନୀ ଗଳି
ଏଠିକା, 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 ସେଲ୍ଫି ନେବା, ସେଲ୍ଫି।
ସେ ଧାନ କାଟିବ।
ଏଠିକା ଏଠିକା ଏଠିକା, ଖୁଡି। ହଁ ହଁ, ଏପଟେ ଆନା, ଏପଟେ ସେଲ୍ଫି, ସେଲ୍ଫି। ହଁ, ସେଲ୍ଫି ନେବା।
ଧାନ ବିଲରେ।
ହଁ ହଁ।
ଆସ ଆସ।
ନା ନା ନା, ତୁ ପୋଡା ପୋଡା।
ଆସ ଆସ।
ମୁଁ ତୋ କତିକି ନିକିନା ଆଇକି ଯିବି ମ, ମୁଁ ଘାସ ନ କାଟିକି।
அரிக்குது, இதுக்குள்ளார போகணுமா நான் போட்டோ எடுக்க.
அவங்க பாருங்களேன், நெல்லுக்குள்ளே உள்ளார நின்று புல் அறுத்துட்ருக்குறாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க, வா வந்து ஃபோட்டோ எடுன்னாங்க. அதான் நான் கூப்பிட்டேன், நீங்கள் வாங்க, என்னால் நெல்லுக்குள்ளே இறங்கி வர முடியாது அப்படின்னுட்டு இருந்தேன். இவங்க பேசிக்கிறதே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு பேச்சே இப்படி தானா, இல்லை வந்துட்டு சண்டை போட்டுக்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அதான் கொஞ்சம் சைலண்ட் ஆகிட்டேன்.
அண்ணி தனக்கட்டு காளிக்கு
அங்கே போகலாம்.
ବୋରିଂ ପାଖରେ।
இங்கே ஒரு காடு தெரியுதா? இந்த காட்டுக்குள்ளே தான் ஆடு மேய்ப்பாங்க. இந்த காட்டுக்குள்ளேயும் பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உங்ககிட்ட இந்த காட்டையும் நான் காமிச்சிருப்பேன். பாருங்கள், இந்த காடு தெரியுதா? இதை நம்ம வீட்டால் உள்ளது. நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வந்தோம். இப்போ நான் வந்து திரும்பி தாங்க போகிறேன். நான் வந்துட்டு புல்ல அறுக்க வரல, வெள்ளரிக்காய் அறுக்க தான் வந்தேன். ஆனால் நான் அண்ணி போகலை, அதனால் நான் திரும்பி போகிறேன்னு சொல்லிட்டேன். நான் எதுக்கு சும்மா நின்றுட்டுருக்கணும்? என்னால் இங்கே அறுக்க முடியாது, எனக்கு ரொம்ப அரிக்குதுங்க. அந்த அந்த நெல் இருக்குல்ல, அது ஒரு கையில் அப்படியே உரசி உரசிட்டு வந்தது ரெண்டு சைடும் ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது நெல் பழம்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆனால் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. நான் சின்ன பிள்ளையில வந்துட்டு எங்கள் நாங்கள் விளையாடும் போது இது நெல் பழம்னு தான் சொல்லி விளையாடுவோம். நெல் கூட பழம் பழுத்திருக்கு பாருங்க அப்படின்னு தான். இது வந்து பழம் மாதிரி தான் எனக்கு தோணுது. நெல் பழம் தானேங்க இது. இது சாப்பிடலாமா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சாப்பிடுவேன் சின்ன பிள்ளையில. ஆனால் போக போக அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேயுமே நிறைய காய்ச்சிருக்குது பாருங்கள். ப்ளட்டு வந்துருச்சு. உரசிட்டு உரசிட்டு கையை வச்சு தேய்ச்சிட்டு போயிட்டேன். அப்படியே என்னாச்சுன்னா அது தே வந்துருச்சு, ப்ளட்டு வந்துருச்சு. நல்லா கிழிச்சிருச்சு, கிழிச்சு விட்டுட்டு பாருங்கள் நெல். சரி ஓகே, நம்ம வாங்க போகலாம். வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன். எதுக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு எனக்கு மூத்தவங்கன்னு சொல்லுவாங்கள்ல, மூத்தார்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அவங்க வந்துட்டாங்க இடையில. இங்கே பாருங்கள், இந்த வழியில் விழுந்தடிச்சு ஓடிட்டாங்க. ஏன்னா ஒத்தையடி பாதைங்கிறதுனால சைடும் கொடுக்க முடியாது. அவங்கள நம்ம தொடக்கூடாது. ஃபஸ்ட்டு தொட்டாலே சாணி சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு அவர் ஓடிட்டார். நானுமே வந்துட்டேன். அடுத்து வரப்போகிறது யாருன்னா எங்கள் மாமனார், பெரிய மாமனார் தான் வராரு. அவருக்குமே நம்ம வழி விடணும். அவரையுமே நம்ம பார்க்கக்கூடாது. எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்க வேண்டியது தான். பார்த்துட்டு இருந்தேன் எந்த வழி போகிறதுன்னு தெரியல. சரி நம்ம தான் சைடு கொடுக்கணும், ஏன்னா அவங்க வந்துட்டுருக்காங்க. அவன் பெரிய மாமனார் போயிட்டாரு, நான் சைடு கொடுத்தேன். அங்கே போகிறாரு பாருங்கள். இங்கே சைடில் தான் கொடுத்துட்ருந்தேன். நானுமே போகிறேன். இனிமேல் அடிக்கடி ஈவினிங் டைம் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க வயலுக்கு. நமக்கு மூத்தவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம நிற்கக்கூடாது அந்த இடத்துல. சரி நம்மளும் கிளம்பிடலாம். நல்ல வேளை தலைக்கு துணி போட்டுட்டு தான் வந்தேன் நான். இங்கே பாருங்கள், இந்த நாய் அவங்க கூட தான் போனதான ரிட்டன் வந்துருச்சு என்ன கூடவே.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி நாலரை மணி ஆகுது. தோனி காலேஜ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சாய்பாபா கோயிலுக்கு போகலாம். எல்லாம் டைம் இருந்தால் போகலாம். அது எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியல. ஆறு மணிக்கு பூஜை ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை வேறையா. ஏன்னா சாய்பாபா கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாக ஆகுதுங்க. பனி இருந்துட்டு இருந்ததுனால நான் போன டைம்லாம் போகவே முடியலை, வெளியிலே கிளம்ப முடியல. இன்றைக்கி பனியே பெய்யலைங்க. ரொம்ப வந்துட்டு சைலண்டாக இருக்குது. அதனால நம்ம போயிட்டு வரலாமான்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம், டைம் இருந்தால் போகலாம். எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரியல. நான் வீட்டு பக்கம் வந்துட்டேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் இது. நான் பின் சைடு வரேன், வீட்டுக்கு பின் சைடு. அந்த ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்த வீடு தான் நம்ம வீடு. இது அவங்க பக்கத்து வீடு. இந்த சைடெல்லாம் நான் வந்ததே கிடையாதுங்க. நான் உண்மையை சொல்ல போனால் நான் இத்தனைக்கும் பக்கத்து வீடு தாங்க. நான் யார் வீட்டுக்குமே போக மாட்டேன். சரி, முன்னாடி போகாமல் பின்னாடியெல்லாம் போகலாமான்னு பார்க்குறேன். இது ஈஸியான வழி தான், நம்ம பின்னாடி வழியாக போயிடலாம்னு பார்த்தா, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முள் வச்சுருக்காங்க, போக முடியாது போல். நாய் வருதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க வச்சுருக்காங்க. அது என்ன முள்ளுன்னு தெரியலை, குத்துது. எப்படியோ பூந்து போயிடலான்னு பார்த்தேன். எதுக்கு சுற்றிட்டு எல்லாருமே இருக்காங்க முன்னாடி, அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம பின்னாடி போய்க்கலான்ட்டு தான் வாரேன். இந்த முள் வந்துட்டு எலுமிச்சம் பழம் முள் தாங்க அது. இந்த சைடு பின்னாடி சைடு வீடு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி பக்கம் இது. இதை நம்ம ரூம் ஜன்னல் இது தான். பூவா பார்த்துட்டு இருந்தேன். பூவா சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு, பூவா காணும். சரி ஓகே, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பூவா பாருங்க, என்னை பார்த்துட்டு ரொம்ப அழுதான். ஏன்னா தேடி இருப்பான் போல என்ன. பூவை விட்டுட்டு ஓடிட்டேன். இன்றைக்கி சாய்பாபா கோயிலுக்கு போக முடியாது, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. தோனி வந்துட்டு லேட்டாக தான் வந்துச்சு, அதனால் நான் போகலை. நம்ம அடுத்த வாரத்துக்கு அதுக்கு அடுத்த வாரம் போய்க்கலாம். ஏன்னா இந்த வாரம் வந்துட்டு குளிர் கம்மியாக இருந்துச்சு, போகலான்னு நினச்சேன். பூவா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறான். ட்ரெஸ் மடித்து வைக்கிறேன், நானும் மடித்து வைக்கணும். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ நல்லா இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஃபுல்லான வயல் மட்டும் தான் காமிச்சிருப்பேன், வேறு எதுவுமே டிஃப்ரெண்ட்டாக நான் வேறு எதுவுமே எனக்கு காமிக்கல. சரி ஓகே, இருந்தாலும் சொல்கிறேன், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.